அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்திருக்கின்றோம். ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுவாயுத ஒப்பந்தம் தொடர்பான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரானிய அதிகாரிகளும் அமெரிக்க அதிகாரிகளும் ஓமானில் தற்போது பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் வெளியாக போகும் விடயங்கள் தான் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை மத்திய கிழக்கிலும் உலக அரங்கிலும் ஏற்படுத்தப் போகின்றது. அடுத்து காசா பேச்சுவார்த்தை தொடர்பில் ஹமாஸ் இயக்கம் முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலை குறித்து மிக முக்கியமான ஆதாரங்களை ஐநா வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 57 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 124 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்கள் மீட்கப்பட்டால் காயமடைந்தவர்கள் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அதிகரிக்கலாம் என காசாவின் சுகாதார அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். என்ன பேச்சுவார்த்தைகள் உலக அரசியலில் இப்படியான மாற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் கூட இஸ்ரேல் காசாவில் நடத்தும் இனப்படுகொலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் அங்கு மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில்தான் ஐநாவின் உடைய UNRW ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தூதுவர் ஆலயமும் ஐநாவினுடைய மனித உரிமைகள் தொடர்பான சிறப்பு அழைப்பாளர் அல்பான்ஸ் அம்மையார் அவர்களும் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் காசா மீது இஸ்ரேல் சமீபத்தில் நடத்திய 36 தாக்குதல்களில் 1, 2 அல்ல 36 தாக்குதலில் முழுக்க முழுக்க குழந்தைகளும் பெண்களுமே கொல்லப்பட்டிருப்பதாக ஐநா ஆதாரங்களூடாக கண்டுபிடித்திருப்பதாக ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது ஹமாஸ் இயக்கத்தினர் மீது, ஆயுத படைகள் மீது தாக்குதலை நடத்துவதாக, அவர்களுடைய முகாம்கள் மீது தாக்குதலை நடத்துவதாக இஸ்ரேல் சப்பை கட்டினாலும் கூட கடந்த 36 தாக்குதல், 1, 2 அல்ல 36 தாக்குதலில் முழுக்க முழுக்க அங்கு குழந்தைகளும் பெண்களும் தான் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இது ஆய்வு மூலம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இது மிகப்பெரிய மனிதாபிமான மீறல். அது இனப்படுகொலை என்பதை அவர்கள் வேறு வழியில் சொல்கின்றார்கள். ஒரு மனிதாபிமானமற்ற செயற்பாடு. இதை அவர்கள் தொடர்ச்சியாக புரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனையான ஒரு விடயமாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய இராணுவத்தில் நேற்றைய தினம் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தோம். இஸ்ரேல் இராணுவத்தின் 1000 விமானப்படை ரிசர்வ் உறுப்பினர்கள், கடமையில் இருப்பவர்கள், ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரிகள், காசாவில் நடக்கும் யுத்தம் இஸ்ரேலுக்கானதல்ல, இஸ்ரேலின் நன்மைக்கானதல்ல, தனிப்பட்ட ஒரு நெதன்யாகுவினுடைய அரசியலுக்கானது, ஆட்சி அதிகாரத்திற்கானது. எனவே இந்த யுத்தத்தில் நாங்கள் பங்கு பெற்ற மாட்டோம், இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள், நாங்கள் அங்கு குண்டுகளை வீசுவதற்கு தயாராக இல்லை என்ற அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். அதன் பின்னர் அவர்களை 1000 பேரை நாங்கள் நீக்கப் போகின்றோம், அப்படி இப்படி என்றெல்லாம் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் நெதன்யாகு பல விடயங்களை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது வெளியான செய்திகளின் அடிப்படையில் அந்த விமானப்படை வீரர்களுக்கு ஆதரவாக மேலும் பல நூற்றுக்கணக்கான இஸ்ரேலினுடைய இராணுவ உளவு பிரிவு, மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ், அதாவது இராணுவத்துக்குள்ளே ஒரு உளவு பிரிவு இருப்பார்கள்.
அந்த இஸ்ரேலிய இராணுவ உளவு பிரிவினுடைய பல உறுப்பினர்களும் கையெழுத்திட்டு கொடுத்திருக்கின்றார்கள். இந்த போர் காசாவில் இலக்குகளை நோக்கி செல்லவில்லை, பணைய கைதிகளின் உடைய உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்துகின்றது. காசாவில் நடக்கக்கூடிய இந்த போர் ஒரு முறையான போர் அல்ல என தெரிவித்து அவர்களும் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் இராணுவத்திற்குள், இராணுவ இயந்திரத்திற்குள் ஏற்பட்டுள்ள குழப்பத்தை திட்ட தெளிவாக காட்டுகின்றது. இதை நாங்கள் சொல்லவில்லை, இஸ்ரேலினுடைய ஹாட் செய்தித்தாள் மாரிவ் செய்தித்தாளை இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் இராணுவத்துக்குள் ஏற்பட்டுள்ள குழப்பம், நெருக்கடி, அங்கும் ஒரு சில மனசாட்சிக்குட்பட்டவர்கள் இருக்கின்றார்களா தெரியவில்லை. அவர்கள் வானிலிருந்து, ஏனெனில் அதில் முதலில் ஆரம்பித்தவர்கள் விமானப்படையினராக இருப்பதால் விமானத்தில் இருந்து அவர்கள் குண்டுகளை கீழே வீசும் பொழுது, அவர்கள் அங்கிருந்து பார்க்கும் பொழுது கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களுடைய உடைந்து போன கட்டடங்கள், அவர்களினுடைய தற்காலிக கூடாரங்கள், அங்கு குழந்தைகள் பசியோடு இருக்கக்கூடியவர்களின் காட்சிகள் அவர்கள் பார்த்திருப்பார்கள். அதன் பின்னரும் குண்டுகளை வீசியிருப்பார்கள். அவ்வாறு வீசும்போது அதில் ஒரு சிலருக்கு மனசாட்சி உறுத்தி இருக்கின்றதா அல்லது அவர்களுக்கும் ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டிருக்கின்றதா தெரியவில்லை. கடந்த சில நாட்களாக இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என இராணுவத்திற்குள், இஸ்ரேலிய இராணுவத்திற்குள் எழுந்திருக்கும் குரல்கள் நிச்சயமாக இதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. இது சாதாரண மக்கள் போராட்டம், இஸ்ரேலியர்களுடைய போராட்டம், பணைய கைதிகளின் உறுப்பினர்கள் போராட்டம் போல அல்ல. இது இராணுவத்தினுடைய விமானப்படையினருக்கு ஏற்பட்ட அதிருப்தி தற்போது இன்டர்னல் உள்ளக இராணுவத்தினுடைய உளவு பிரிவினருக்கும் தற்போது நெதன்யாகுவுக்கு எதிராக அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருப்பது நிச்சயமாக இது ஒரு பெரிய தீயாக பரவுமா என்ற அச்சம் இஸ்ரேல் அரசுக்கு எழுந்திருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகளை அவர்கள் முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். அவ்வாறு அதிருப்தி தெரிவித்தவர்களை இராணுவத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகள் எல்லாம் வெளியாகி இஸ்ரேல் இராணுவத்துக்குள் ஏற்பட்ட குழப்பத்தை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அடுத்து UNRWA கிழக்கு ஜெருசலேமில் நடத்தும் பாலஸ்தீன அகதிகளாக இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகளினுடைய பிள்ளைகள், குழந்தைகள், மாணவர்களாக கல்வி கற்கக்கூடிய பல பாடசாலைகளை இஸ்ரேல் திடீரென ஆக்கிரமிப்பு படைகள் நிறுத்தியிருந்தார்கள் அல்லது மூடியிருந்தார்கள். 8க்கும் மேற்பட்ட பாடசாலைகள். அது தொடர்பான விடயங்களை நாங்கள் தெரிவித்திருந்தோம். இதற்கு இன்றைய நாளில் கத்தார், சவுதி அரேபியா, ஜப்பான் போன்ற நாடுகள் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். கத்தாருடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள இந்த செய்திக்குறிப்பில், ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களில் தொடர்ச்சியான இஸ்ரேலிய குற்றங்களில் குழந்தைகள் கல்வியை இழப்பது ஒரு மிகப்பெரிய குற்றமாகும் என்று கூறியிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள சூழ்நிலையில் UNRWA மீதான இலக்குகளையும் ஐநா பாடசாலைகள் மீதான இலக்குகளையும் தொடர்ச்சியாக தாக்கி வரும் இஸ்ரேல் இப்படியான கல்வி உரிமையையும் மறுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கின்றார்கள். ஜப்பானின் பிரதிநிதியும் அடிப்படை உரிமைகளை மீறும் செயற்பாடுகளை கண்டிப்பதாக கடுமையான துணியில் கண்டித்திருக்கின்றார்கள். இவர்களுடைய கடும் கண்டனங்கள் இஸ்ரேலில் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா, இஸ்ரேலுக்கு ஏதாவது அழுத்தத்தை கொடுக்குமா என்றால், நீங்கள் இவர்கள் இதற்கு முன்பு வெளியிட்ட கடும் கண்டனங்களை பார்க்கின்ற பொழுது அவற்றிலிருந்து அறிந்து கொள்ளலாம், இவர்கள் வெறும் வெற்று கண்டனங்களாகவே இவை கடக்கப் போகின்றன. இஸ்ரேலின் இன அழிப்பும் அங்கு தொடரப்போகின்றது என்பதுதான் அங்கு ஒரு துயரம் நிறைந்த உண்மையாக இருக்கின்றது. அடுத்து ஹமாஸினுடைய அரசியல் பிரிவினுடைய முக்கிய உறுப்பினர் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை அல் ஜசீரா வெளியிட்டிருக்கின்றார்கள். எகிப்தினுடைய தலைநகர் கெய்ரோவுக்கு மத்தியஸ்தர்களுடன் காசா பணைய கைதிகள் போர் நடத்த பேச்சுவார்த்தைகளுக்காக குழுவின் மூத்த தலைவர்கள் இன்றைய தினம் கெய்ரோவுக்கு செல்ல உள்ளார்கள் என்ற செய்தியை ஹமாஸ் இயக்கத்தினர் வெளியிட்டிருக்கின்றார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் ஆக்கிரமிப்பை நிறுத்துவதற்கும் காசாவிலிருந்து ஆக்கிரமிப்பு படைகளை முழுமையாக திரும்பி பெறுவதை உறுதி செய்வதற்கும் ஒரு உடன்பாட்டை எட்டுவதில் இந்த சந்திப்பு உண்மையான முன்னேற்றத்தை அடையும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த பேச்சுவார்த்தைகளில் ஏற்கனவே 2-3 தடவைகள் எகிப்தினுடைய அனுசரணையில், கத்தாரினுடைய அனுசரணையில் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ஆனால் இறுதியில் அமெரிக்காவினுடைய ஆதரவோடு இஸ்ரேல் இந்த பேச்சுவார்த்தைகளை குழப்பி அடித்து விட்டார்கள். அதன் பின்னர் தான் மிக கொடூரமான தாக்குதலை நடத்தி ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனர்களை ஒரு வார கால பகுதிக்குள் கொன்று குவித்திருக்கின்றது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம். இந்த சூழ்நிலையில் தான் ஹமாஸ் இன்று எகிப்துக்கு செல்ல இருப்பது ஒரு வேளை காசாவில் மீண்டும் போர் நிறுத்தத்தை ஏற்பட்டு விடுமா என்ற ஒரு கேள்வி எழுப்புகின்றது. அவ்வாறு ஏற்பட்டால் நிச்சயமாக அது ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம். அங்கிருக்கும் மக்களின் நிலை மிக மோசமானது. உணவில்லை, தண்ணீர் இல்லை, சுத்தமான எந்த ஒரு குடிநீர் வசதியும் கிடையாது, மருந்துகள் இல்லை, காயமடைந்தவர்களுக்கு வைத்தியசாலைகள் அளிக்கப்பட்டிருக்கின்றது, குழந்தைகளுக்கான பால்மா கூட அங்கு இல்லாத ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. எனவே அங்கு யுத்த நிறுத்தம் ஏற்படுமா என்பது ஒரு எதிர்பார்ப்பாகத்தான் இருக்கின்றது. ஹமாஸ் இயக்கத்தினுடைய அரசியல் பிரிவு பணிமனை இதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்று கூறியிருக்கின்றார்கள். எனவே இது இஸ்ரேல் அமெரிக்கா அவர்களுடைய திட்டங்கள் முடிவுகள் எவ்வாறு இருக்க போகின்றது என்பதை பொறுத்தே இந்த பேச்சுவார்த்தைகளின் முடிவில் போர் நிறுத்தம் ஏற்படுமா என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஹமாஸ் இயக்கத்தினர் எகிப்துக்கு சென்றிருக்கும் இந்த சூழ்நிலையில் உலக அரங்கில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பேச்சுவார்த்தையும் தற்போது நடைபெறப்போகின்றது என்று சொல்ல முடியாது, நடைபெற ஆரம்பித்திருக்கின்றது. இந்த பேச்சு காணொலியை நாங்கள் பதிவு செய்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பதிவேற்றி இருக்கும் நேரத்தில் அங்கு பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கும். ஓமானில் அமெரிக்க பிரதிநிதிகளும் ஈரானினுடைய பிரதிநிதிகளும் ஒன்று கூடியிருக்கின்றார்கள். உலகளாவிய ரீதியில் இது ஒரு மிகப்பெரிய பதற்றமாக கடந்த ஒரு மாத காலமாக நிலவிய விடயம். ஈரானின் அணு ஆயுதங்களை, அணு ஆயுத தயாரிப்புகளை நிறுத்த வேண்டும், ஈரான் யுரேனியம் செறிவூட்டலை நிறுத்த வேண்டும், அணு ஆயுதங்களை கைவிட வேண்டும் என அமெரிக்கா தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் ஒரு ஒப்பந்தத்திற்கு அணு ஆயுதங்களை தடை செய்வது தொடர்பான ஒப்பந்தத்திற்கு தங்களுடன் வராவிட்டால் ஈரான் மீது இராணுவ தாக்குதலை நடத்துவதாக அமெரிக்கா தன்னுடைய V2 பொம்பர் வீச்சு குண்டுவீச்சு விமானங்களை நிறுத்தி இருக்கின்றார்கள். ஈரானும் பதிலுக்கு தங்களுடைய ஏவுகணைகளை தயார் நிலையில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்களை நோக்கி நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த ஒரு மிக கடுமையான சூழ்நிலையில் பேச்சுவார்த்தைகள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்கா ஈரானுக்கும் தமக்கும் இடையிலான நேரடி பேச்சுவார்த்தை என்று ட்ரம்ப் தெரிவித்தாலும் கூட ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி அதை மறுத்தார். பேச்சுவார்த்தைகளை நேரடியாக அமெரிக்காவுடன் நடத்துவதற்கு எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை. ஏனெனில் அமெரிக்கர்களுடைய முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேசுவதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏனெனில் அவ்வளவு துரோகங்களையும் எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் அவர்கள் செய்திருக்கின்றார். அது வரலாறு. சுலைமானி ஈராக்கிலிருந்து கொன்றது முதல் ஈரான் மீது போடப்பட்ட பொருளாதார தடை, ஈரானுக்குள் நடத்தப்பட்ட மொசாட்டூடான படுகொலைகள், சதித்திட்டங்கள் என அமெரிக்கா இஸ்ரேலினுடைய ஈரானுக்கு எதிரான செயற்பாடுகள் மிக பரந்த ஒரு வரிசை பட்டியலாக நின்று செல்லும். எனவே இந்த நிலையில் தான் அமெரிக்காவை நாங்கள் நம்பவில்லை. நேரடியாக பேசுவதற்கு அமெரிக்காவுடன் நம்பகத்தன்மை இல்லை. நாங்கள் ஓமானை பிரதிநிதித்துவப்படுத்தி ஓமானிடம் எங்களுடைய கருத்துக்களை, விடயங்களை நாங்கள் கூறியிருக்கின்றோம் என்று அவர் சொல்லியிருக்கின்றார். ஓமானின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பொறுப்பான குழுவினருடன் ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி பேசக்கூடிய காட்சி பதிவுகளையும் வீடியோ பதிவுகளையும் கூட ஈரானுடைய அரசு தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரானின் உடைய தரப்பில் திரு அப்பாஸ் அரக்சி அவர்கள் இந்த பேச்சுவார்த்தை குழுவுக்கு தலைமை தாங்க, அமெரிக்காவினுடைய அணியை ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் தலைமை தாங்குகின்றார். இந்த ஸ்டீவ் விட்காஃபினுடைய பெயர் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்ட பின்னர் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய அளவில் அடிபடக்கூடிய ஒரு பெயராக மாறி இருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் பேச்சுவார்த்தையில் முன்னின்று செயற்பட்டமையாக இருக்கலாம், ஹமாஸ் இஸ்ரேல் இடையிலான முதலாங்கட்ட போர் நிறுத்தத்தில் முன்னின்று செயற்பட்டவராக இருக்கலாம். தற்போது ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்காக ட்ரம்பினால் அனுப்பப்பட்டவர்கள், சிரியாவில் குறிப்பாக துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகலை தீர்ப்பதற்காக என பல விடயங்களை கையாள்வதற்கு சிக்கலான இடங்களில் இந்த ஸ்டீவ் விட்காஃப் அவர்கள் அனுப்பப்படுகின்றார். அவர் ட்ரம்புக்கு ஒரு நெருக்கமானவர் என்பது ஒரு முக்கியமான விடயம். இந்த நிலையில் ஸ்டீவ் விட்காஃப் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை வெற்றி அடையுமா இல்லையா என்பதுதான் அடுத்து மத்திய கிழக்கின் அரசியலிலும் உலக அரசியலிலும் எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு சிக்கல்கள் ஏற்பட போகின்றது. அல்லது ஒரு தற்காலிக ஒப்பந்தம் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஏற்பட்டால் நிச்சயமாக நிலைமை சுமூகமாக செல்வதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அவ்வாறு ஒரு ஒப்பந்தம் ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய போருக்கான வாய்ப்புகள் அங்கே அதிகரித்திருக்கின்றன. ஏனெனில் அமெரிக்காவும் முழுமையாக அங்கு இராணுவ குவிப்பையும் இராணுவ விமானங்களினுடைய குறிப்பையும் செய்திருக்கின்றார்கள். ஈரான் உடைய இராணுவத்தினரும் உச்சக்கட்ட தயார் நிலையில் இருப்பதாக இந்த ஈரான் இராணுவ தலைமை குட்ஸ் படை தளபதி அறிவித்திருக்கின்றார். ஈரானுடைய ஏவுகணைகளாக இருக்கலாம், ட்ரோன் படையாக இருக்கலாம், கப்பற்படையாக இருக்கலாம், அனைத்துமே தயார் நிலையில், ஒரு முழுமையான போருக்கு தயார் நிலையில் அங்கு அமெரிக்காவும் இருக்கின்றார்கள், ஈரானும் இருக்கின்றார்கள். அவ்வாறான ஒரு முழுமையான போர் தயார் நிலையில் நடத்தப்படும் பேச்சுவார்த்தைகள் வெற்றியடையுமா என்பது ஒரு கேள்விக்குறி. ஆனால் அதை மீறி அங்கு ஒரு ஒப்பந்தம் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. எனவே இந்த பேச்சுவார்த்தை முடிவடைந்த பின்னர் இன்று இரவு பெரும்பாலும் இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகள் தெரிந்துவிடும். நிச்சயமாக அவற்றை நாங்கள் உங்களுக்கு உடனடியாக தெர இருக்கின்றோம். ஈரானின் அரசு தொலைக்காட்சி வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சி மஸ்கட்டில் ஓமான் வெளியுறவு அமைச்சர் பதர் அல் புசைடியை சந்தித்த வீடியோ பதிவை வெளியிட்டிருப்பதுடன், அமெரிக்கா சரியான முறையில் நேர்மையுடன் நடந்து கொண்டால் இந்த பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கும் என்று ஒரு மறைமுகமான செய்தியையும் ஈரான் தெரிவித்திருக்கின்றார்கள். ட்ரம்பினுடைய தரத்தில் அவர் இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தால் தாக்குதலை நடத்துவோம் என்பதையே தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார். திரும்ப திரும்ப அதையே கூறிக்கொண்டிருக்கின்றார். அதன் காரணமாக அமெரிக்காவினுடைய உண்மையான நோக்கம் என்ன என்பதும் இதில் ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைகளில் ஒருவேளை ஈரான் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை தெரிவித்து ஈரான் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அதை ஒரு சாட்டாக வைத்துக்கொண்டு ஈரான் மீது தாக்குதலை நடத்துவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கின்றார்களா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ஏனெனில் கடந்த காலங்களில் அமெரிக்கா வாரியான சித்து விளையாட்டுக்களை, சதி நடவடிக்கைகளை பல நாடுகளை பேச்சுவார்த்தை கலைத்து பேச்சுவார்த்தை வெற்றியடையவில்லை, இவர்கள் பேச்சுவார்த்தையை குழப்பிவிட்டார்கள் என்று தெரிவித்து அந்த நாடுகள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தினார்கள். அதே போன்றதொரு உத்தியை அவர்கள் ஈரானிடமும் பயன்படுத்துகின்றார்களா? அந்த உத்தி எடுபடுமா? இராணுவ ரீதியில் ஈரானை அமெரிக்கா அடக்கிவிட முடியுமா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் ஈரானிய இராணுவமும் மிகப்பெரிய தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஈரானுடைய ஏவுகணை பலம், ட்ரோன் படை பலங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்திருக்கின்றது. ஒருவேளை ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் ஈரானுக்கு ஆதரவாக போர் தீவிரமடைந்தால் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் களமிறங்கக்கூடிய அல்லது ஆதரவளிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்ற பொழுது இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் மத்திய கிழக்கையும் உலக அரசியலையும் புரட்டி போடப் போகின்றது என்பதுதான் அங்கு நிதர்சனமான விடயம். பேச்சுவார்த்தைகள் மூடிய அறைக்குள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. என்ன விடயங்கள் அங்கு நடைபெற்றன, பேசி முடிக்கப்பட்டன, என்ன விடயங்கள் ஒப்புக்கொள்ளப்பட்டன, அல்லது பேச்சுவார்த்தை வெற்றியா தோல்வியா, என்ன நடைபெறப் போகின்றது என்பதை விரைவில் இந்த பேச்சுவார்த்தை முடிவின் பின்னர் உங்களுக்கு தெரிய இருக்கின்றோம். அடுத்து கவுதி படையினர் 2 மணி நேரத்திற்குள் 3 ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலினுடைய விமானப்படை தளத்தை இலக்கு வைத்து இந்த ட்ரோன் தாக்குதலை தாங்கள் நடத்தியிருப்பதாக கவுதி படை தெரிவித்திருக்கின்றார்கள். ஒரு ட்ரோன் ஜோர்டானுக்கு மேலாக செல்லும் போது அந்த ட்ரோன் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அடுத்து இன்னொரு ட்ரோன் இஸ்ரேலுக்குள் நுழைந்தவுடன் விமானப்படையினர் அதை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் ஹவுதிகளினுடைய ட்ரோன் தாக்குதல்கள் நடைபெறப் போகின்றது என்று சைரன்கள் ஒலிக்கவிடப்பட்டதால் மக்கள் மிகப்பெரிய அளவில் பதற்றமடைந்து அலறியோடி இருக்கின்றார்கள். பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பு அறைகளுக்குள்ளும் இஸ்ரேலியர்கள் நுழைந்திருந்தமையால் அங்கு ஒரு மிகப்பெரிய பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டது. பணியிடங்கள் மற்றும் குடியிருப்புகளிலிருந்து அவர்கள் அவசர அவசரமாக பாதுகாப்பான அறைகளுக்கு ஓடிச் சென்ற போது அங்கு சிலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஈரான் அமெரிக்கா இடையிலான அணுவாயுத தடை ஒப்பந்தம், அணுவாயுத தயாரிப்பு தொடர்பான பேச்சுவார்த்தைகள் என்ன முடிவுகளை எட்டி இருக்கின்றது, அது உலகரங்கில் என்ன விளைவுகளை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.